வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நம்ம ஒரு உண்மையான ஆன்மீக தகவல் தான் நம்ம பார்க்க போகின்றோம். ஒரு குக்கிராமம். அந்த கிராமம் வானம் பார்த்த பூமி. அவங்க விவசாயம் செழிக்க வானத்தை நம்பி மலையை நம்பி தான் அவங்க வாழ்க்கை பயணமே நடக்குது. தெய்வம் மனித ரூபத்தில் தான் உதவும் என்பதை இந்த கதை மூலமாக நம்ம நல்லாவே தெரிஞ்சுக்கலாம். அந்த குக்கிராமத்தில் மழையே அவங்களுக்கு வரவே வராது. ரொம்ப மழை காலம் இருந்தால் கூட அந்த ஊரில் மழை கிடையாது. மழை லேசாக சாரல் அடித்தாவே ஊர் மக்கள்லாம் எல்லாமே விவசாயம் வேலை செஞ்சிட்டு இருந்தால் கூட அதெல்லாம் அப்படியே போட்ட மாதிரி போட்டுட்டு நல்லா இடியும் மின்னலுமா காற்றுமா வரும். மழை நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்ட போகுதுன்னு சொல்லிட்டு அப்படி அப்படியே போட்டுட்டு அவங்கவுங்க வீட்டில் தஞ்சம் அடைவாங்க. அவ்வளோதாங்க. அடுத்த நிமிஷமே மழை நின்றுடும், மழை தூறல்கள் நின்றுடும். அதே மாதிரி காற்று இடி எல்லாமே அப்படியே அமைதியாயிடும் அந்த ஊரில். அது ஒரு என்னன்னு சொல்கிறதுனேனா, அந்த ஊர் மக்கள் தண்ணீர் தண்ணீர்ன்ட்டு ஒரு படம் பார்த்துருப்பீங்க, அது போல தான் அந்த குக்கிராமமும். கொஞ்சம் போல் மழை சாரல் இருந்தால் அந்த ஊர் மக்களுக்கு கொண்டாட்டம். அவ்வளோ சந்தோஷப்பட்டுட்டு அந்த சின்ன குழந்தைங்களும் பெரியோர்களும் அந்த மழையில் நனைஞ்சிட்டு குதிப்பாங்க. மழை வரப்போகுதுப்பா, நம்ம ஊருக்கு விவசாயம் செழிக்க போகுதுப்பா அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியில் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. வானம் பார்த்த பூமியாகவே அந்த கிராமம் அப்படியே ரொம்ப வருட காலமாக அப்படியே தான் பாவம் மக்கள் விவசாயம் பண்ண முடியாமல், விவசாயம் பண்ணாலும் அது மழை இல்லாதனால பயிரெல்லாம் வாடி போய் அவங்களுக்கு நஷ்டமாகி அவங்க ஊர் விட்டு ஒவ்வொருத்தராக கிளம்ப ஆரம்பித்தாங்க. அந்த ஊரை விட்டே காலி பண்ணிவிட்டு பிழைப்பதற்காக வேறு ஊருக்கு அவங்க பக்கத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு அவங்க அந்த ஊரை விட்டே கிளம்ப ஆரம்பித்தாங்க. இப்படி இருக்க அந்த ஊரில் ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற மக்களுக்கு தண்ணி ஒன்றும் மழை வரல, விவசாயம் செழிக்கலை, பூமி வறண்ட பூமியாக இருக்குது, பசியும் பட்டினியும் மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. இப்படி இருக்க ஒரு காலகட்டத்தில் அங்கே இருக்கிற மக்களுக்கு காலரா மஞ்சக்காமாலை நோய் வர ஆரம்பிச்சது. அங்கே வைத்திய வசதி கூட கிடையாதுங்க. அந்த கிராமத்துலேருந்து எத்தனையோ அதாவது பல்லாங்கு தூரம் சொல்லுவாங்க, அவ்வளோ தூரம் அவங்க நடந்து போய் தான், அது என்ன சொல்லுவாங்கன்னா பல்லாங்கு தூரம் நடந்து போய் டவுனுன்னு சொல்லுவாங்க, அங்கே போய் தான் அவங்க ஆஸ்பத்திரியில் காமிச்சு மருந்து மாத்திரை வாங்கிட்டு வரணும்.
இருட்டுற நேரத்தில் நைட்டு ஏதாவது உடம்பு முடியலைன்னா அவங்க பகலில் தான் அந்த வலியும் வேதனையோடு இருந்து பகலில் தான் அவங்க வந்து டவுனுக்கு போய் ஆஸ்பத்திரிக்கு போவாங்க. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரியவர்களாகட்டும் சரி, சிறியவர்களாகட்டும் சரி, குழந்தைகளாகட்டும் சரி, வரிசையாக குழந்தைங்களுக்கு வந்து மஞ்சக்காமலை காலரா வந்து அவங்க வந்து ஒவ்வொருத்தராக இறக்க ஆரம்பித்தாங்க. சரியான வைத்தியம் இல்லாமல் அந்த ஊரில் தொடர்ந்து எல்லாருக்கும் வரவும் மக்கள் வந்து யோசிக்க ஆரம்பித்தாங்க, என்ன யார் என்ன தப்பு செஞ்சோம், எது தெய்வ குற்றம் ஆயிடுது, இந்த மாதிரி மக்கள் எல்லாம் மடிய ஆரம்பிக்கிறாங்களேன்னு சொல்லிட்டு அந்த ஊரை விட்டு ஊர் மக்கள் காலி பண்ண சூழ்நிலையில் தள்ளப்பட்டாங்க. சொத்து சுகம் எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த ஊரை விட்டே போகிற நிலைமைக்கு அந்த கிராமம் வந்து ஆயிடுத்து. அந்த ஊர் பண்ணையார் வந்து, அதாவது அந்த ஊரில் மதிக்கத்தக்க பெரியவர். அவர் வந்து தான தர்மங்களில் சிறந்து விளங்கினார். ஏழைங்களுக்கு அவங்க வந்து நிறைய உதவிகள்லாம் செஞ்சுருக்காரு. நில புலன்லாம் அவங்க எழுதி கொடுத்துருக்காங்க ஏழைங்களுக்கு. அவர் வந்து வேலை நிமித்தமாக அவங்க கிராமத்தை விட்டுட்டு டவுனுக்கு போயிட்டு பொழுது சாயும் நேரம் அவங்க மாட்டு வண்டியில் திரும்பி வந்துக்கிட்டு இருக்காங்க. மேகம் வந்து இருட்டிக்கிட்டு மழை வர மாதிரி இருந்தது. அந்த பண்ணையார் வச்சுக்கோங்களேன், அந்த பெரிய மனிதர் வந்து ஊர் பெரிய மனிதர் வந்து மாட்டு வண்டியில் வந்துட்டு இருக்கும் பொழுது இரண்டு பெண்கள் வராங்க. அவங்க கிராமத்து சாயலில் இருந்தாங்க. ஐயா வண்டியை நிறுத்துங்கன்னு மாட்டு வண்டியை கையை காமிச்சு நிறுத்துனாங்க. இங்கே அருகில் இருக்கிறதே அந்த கிராமத்தில் கொண்டு போய் எங்களை இறக்கி விட்றீங்களா ஐயா, மழை வேற வர மாதிரி இருக்குது, வண்டியும் கிடையாது, பொழுது வேறு சாஞ்சிடுது, பொட்டை பிள்ளைங்க நாங்கள் எப்படி ஐயா ஊர் வந்து சேர்றது அப்படின்ட்டு கேட்குறாங்க. இரக்கமே குணமான அந்த பண்ணையார் என்ன செய்கிறாரு, பரவாயில்ல எங்கள் மாட்டு வண்டியில் ஏறிக்கோங்க, அந்த ஊர்க்காரன் தான் நானும் உங்களை அங்கே இறக்கி விட்றேன்ட்டு. அப்படியாயா, அந்த ஊரில் நீங்கள் யார் ஐயான்னு கேட்குறாங்க. நாங்கள் வந்து பண்ணையார் தான் அந்த ஊரில் அப்படின்ட்டு. சரி ஐயான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேர் மாட்டு வண்டியில் உட்காந்துக்கிறாங்க. மாட்டு வண்டி புறப்பட்டு போயிட்டே இருக்குது. பொழுது சாஞ்சிக்கிட்டே இருக்குது. மழை தூறல்கள் ஒன்று ரெண்டாக தூறிட்டு இருக்கு. அப்போ அந்த வந்து அக்கா தங்கைங்க, அவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கைங்கள். அந்த பெண்மணி வந்து ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, அக்கா மழை ஜோறு வரும் போல் இருக்குது அப்படின்ட்டு. அதுக்கு இந்த பண்ணையார் சொல்கிறான், அட போம்மா நீங்கள் வேற, வானம் பார்த்த பூமிமா, எங்கள் கிராமத்தில் மழையே கிடையாது, விவசாயமும் கிடையாது, ஊர் மக்கள்லாம் இந்த ஊரில் மண்ணை நம்பி வாழ முடியாதுன்ட்டு ஊரை விட்டு அவங்க வேறு ஊருக்கு மாறி போயிட்டுருக்காங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பண்ணையாரா. அப்படியா அப்படியா, அப்படின்னு என்று அந்த சகோதரிகள் பேசுகிறாங்க. அடக்கடவுளே, அப்போ மக்களுக்கெல்லாம் பொருளாதாரம் பண கஷ்டம் வருமேனா? ஆமாம்மா, பண கஷ்டம் மட்டும் இல்லை, உடல் கஷ்டமும் வந்துடுது. எங்கள் ஊரில் காலரா மலேரியான்னு சொல்லிட்டு நோய் இப்போ பரவி ஒவ்வொருத்தராக மடிய ஆரம்பிச்சிட்டாங்க. அதற்கு தீர்வே என்னன்னு தெரியல. ஏன் ஐயா ஆஸ்பத்திரியில் நீங்கள் காமிக்கலையான்னு அந்த பெண்மணி கேட்குறாங்க. இங்கங்க எங்கேம்மா ஆஸ்பத்திரி, ரொம்ப பல்லாங்கு போகணும், அதுவும் டவுனுக்குள்ளே போகணும், பொழுது சாஞ்சிட்டா ரொம்பவே கஷ்டம், பாவம் இந்த மக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இந்த சகோதரி சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்கய்யா, நாங்கள் தான் வந்துட்டுமே அப்படின்றாங்க. நீங்கள் வந்தால் மட்டும் எங்கள் ஊரில் மழை வந்துருமாக்கும் அப்படின்னு அந்த பெரியவர் சொல்லி கிண்டலாக பேசிக்கிட்டு அவங்க வராங்க. ஊர் எல்லைக்குள்ளே வந்துட்டாங்க. அங்கே எல்லை சாமின்ட்டு இருக்காங்க. அந்த எல்லை சாமி அந்த ஊரை காக்கிற சாமி. அப்போ அந்த ரெண்டு சகோதரிகளை கேட்குறாங்க, ஐயா இது யார் ஐயான்னு. எங்கள் ஊர் காப்பாற்றுற காவல் தெய்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து கடவுளை பார்த்துக்கிட்டே அந்த பெண்மணிங்க போகிறாங்க. ஊருக்குள்ளே மாட்டு வண்டி போயிட்டுருக்கோம், கலகலன்னு பேசிக்கிட்டே போகிறாங்க. அம்மா ஊர் வந்துடுத்து, எங்கள் வீடும் கிராமத்து வீடும் வரப்போகுது, உங்களை எங்கே இறக்குன்ட்டு. அதுக்கு ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, ஐயா இங்கேன பண்ணையார் வீடுன்னு இருக்குல்ல, அது எங்கள் வீடு தான்மா, அங்கனுக்குள்ளே இறக்குங்கன்ட்டு அந்த பெண்மணி சொல்லவும் அந்த இடத்துல வந்து மாட்டு வண்டி நிற்கிது. அம்மா இறங்கிக்கம்மா, இதுதான் எங்கள் வீடு, எங்கே போகணும் நீங்கன்னு கேட்குறாரு. இந்த சத்த இருங்க வரேன்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி இறங்கி உள்ளே விறுவிறுவிறுன்னு போயிட்டாங்க. அம்மா யாரும்மா நீ நேராக வீட்டுக்குள்ளே போகிறீங்கன்னு பண்ணையார் கத்திக்கிட்டே பின்னாடி வராரு. வந்த நிமிஷம் உள்ளே போன பெண்ணை காணோம். அப்புறம் வந்து இன்னொரு பெண்ணு வந்து, யாரம்மா அது உள்ளே போனால் எங்கே போயிடுத்தான் அந்த பொம்பளைன்னு தெரியல, சரி சரி நீங்கள் எங்கே போகணும் கேட்கவும், நான் முச்சந்தில் என்னை இறக்கி விடுங்கன்னு சொல்லவும் மாட்டு வண்டியில் கொண்டு போய் அந்த பெண்மணியை முச்சந்தியில் இறக்கி விட்டுறாங்க. முச்சந்தியில் இறங்கினோடனே அந்த பெண் இறங்கி போயிடுறாங்க. பண்ணையார் அதை பார்க்குறாங்க. அவங்க பொண்ணு கொஞ்சம் தூரம் போனால் அதை தான் பார்க்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் அந்த பெண் எந்த வழியாக எப்படி போனாங்கன்னு தெரியல. பண்ணையார் தான் வீட்டுக்குள்ளே வராங்க. தான் வீட்டுக்குள்ளே போன பெண்ணை தேடுறாங்க, அவங்களும் இல்லை, எங்கே போனாங்கன்னு தெரியல. சரி, இரவு நேரம் ஆயிடுத்து. பண்ணையார் வந்து தூங்குறாரு. தூங்கும் பொழுது அவங்க கனவுல வந்து காளி அம்மனும் மாரி அம்மனும் காட்சி கொடுக்குறாங்க.
இவர் வந்து ரொம்ப சாமி பக்திங்களா, எழுந்திரிச்சு கையெடுத்து கும்பிடுறாரு. உன்னோட மாட்டு வண்டியில் வந்ததே வேறு யாரும் இல்லை, காளியும் மாரியும் நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி. மாரியம்மா உன் வீட்டில் போயிட்டு தஞ்சம் அடைஞ்சிட்டான். நான் வந்து முச்சந்தியில் காளியம்மனா நான் அமர்ந்திருக்கணும், உங்கள் ஊரை நான் காப்பாற்றணும்னு நீ நினச்சேன்னா அங்கே கோவில் கட்டேன்னு அப்படின்னு சொல்லி காளியம்மன் உத்தரவு போட்டுட்டு அவங்க மறைஞ்சிட்டாங்க. பண்ணையார் காலையில் எழுந்திருக்கிறாரு. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிடுத்தா. உடனே அவர் என்ன செய்கிறாரு, முச்சந்தியில் காளியம்மனுக்கு கோவில் எழுப்புறாரு. மாரியம்மனை வீட்டில் வச்சு கும்பிடணும், வீட்டுக்குள்ளே தானே உள்ளே போனாங்கன்னு சொல்லிட்டு அந்த பண்ணையார் வீட்டுக்குள்ளே மாரியம்மனுக்கு வந்து அவங்க வந்த அந்த தினத்தையும் சரி, காளியம்மன் வந்த தினத்தையும் அவர் வந்து கும்பிட ஆரம்பித்தார். ஊர் மக்களுக்கெல்லாம் அந்த தகவல்லாம் தெரிவித்தார். ஊர் மக்களோட சம்மதத்தோட அவங்க வந்து முச்சந்தியில் காளியம்மன் கோவில் எழுப்புனாங்க. மாரியம்மனுக்கு அந்த காளியம்மன் கோவில் தெருவிலேயே மாரியம்மனுக்கு கொஞ்சம் தள்ளி நடுவில் வந்து பண்ணையாரோட இடத்த கொடுத்து அந்த இடத்துல மாரியம்மன் கோவிலும் கட்டுனாங்க. அப்போது மாரியம்மன் பண்ணையார் வீட்டுக்குள்ளே போகவும் இன்னுமே அந்த கோவிலில் பண்ணையார் வீட்டில் மரியாதை கொடுப்பாங்க. அந்த கோவிலில் தான் அந்த கோவில் விஷயத்தை எதுவும் பேசுகிறதா இருந்தால் பண்ணையார் வீட்டில் உட்காந்து பேசி முடிவெடுப்பது அந்த ஊர் வழக்கமாக இருந்தது. காளியம்மனும் மாரியம்மனும் வந்து அங்கே கோவில் எடுத்து அவங்க கும்பிட ஆரம்பித்ததுலேருந்து அந்த ஊரில் வந்து காலரா மலேரியாவில் உடல் நலம் குறைஞ்சி இருந்தவங்களை வந்து உடல் நலம் தேறி நலம் பெற்று நல்லபடியாக ஆயிட்டாங்க. வானத்தில் மலையை பார்த்து வாழும் பூமி, வானம் பார்த்த பூமியாக இருந்தால் அந்த ஊரில் மழைப்பொழிவை பார்த்தாங்க. விவசாயம் செழித்தது. மக்களுக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ நம்ம ஆத்தா வந்தாங்க, நம்ம ஊரில் எல்லாமே நல்லதே நடக்குது என்பதை ஊர் மக்கள் கொண்டாட ஆரம்பித்தாங்க. பண்ணையாருக்கு ஒரு தனி மதிப்பும் மரியாதையும் அந்த ஊரில் ஏற்பட்டதோ. அது மட்டும் இல்லை, அந்த ஊர் மக்களை வந்து காளியம்மனும் மாரியம்மனும் காப்பாற்றினார்கள். மக்கள் வந்து நோயிலேருந்து விடுபட்டு நல்ல ஆரோக்கியத்தோடு அவங்க வந்து எழுந்து நடமாட ஆரம்பித்தாங்க. பக்கத்தில் இருக்கிற ஊருங்களுக்கு அவங்க வந்து பிழைப்பதற்காக அந்த ஊர் இடம்பெயர்ந்தவர்கள் மறுபடியும் அவங்க கிராமத்துக்கே வர ஆரம்பித்தாங்க.
இதில் என்ன சொல்லன்னா, காளியம்மனும் மாரியம்மனும் அந்த ஊரில் அந்த திருவிழாவை ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அந்த ஊரில் வந்து ஊரை காத்த அம்மன் காளியம்மனும் மாரியம்மனும். அம்மன் நோய், அந்த காலரா, மலேரியா, மஞ்சக்காமாலை, அம்மை நோய் எல்லாமே வந்து அந்த குக்கிராமத்தில் மக்களுக்கு இருந்தது. எல்லாமே காளியம்மன் மாரியம்மன் வந்து எல்லாத்தையும் குணப்படுத்தினாங்க. அதுக்கு அடுத்து வந்து அந்த குக்கிராமத்தில் மழை வந்து நல்லா மழைப்பொழிவு ஏற்பட்டது, விவசாயம் தழைத்தது, ஊர் மக்கள் எல்லாம் பொருளாதார நிலை உயர்ந்தது. தன்னுடைய குழந்தைகளை எல்லாரையுமே வந்து வெளியூர்களில் வந்து படிக்கலாம் போய் நல்ல பதவிகளில் வந்து அவங்க இருக்க ஆரம்பித்தாங்க. சிலர் வந்து வெளியூர்லேயே போயிட்டாங்க. ஆனால் வந்து என்னதான் மக்கள் வந்து ஊரை விட்டு வெளியே தாண்டினாலும் காப்பு கட்டி காளியம்மனுக்கும் மாரியம்மனுக்கும் காப்பு கட்டிட்டாங்கன்னா அந்த கோவில் திருவிழாக்கு வெளியூர்லேருந்து அத்தனை ஜனமும் இந்த கிராமத்துக்கு வந்துடுவாங்க. அவங்க வந்து அந்த திருவிழா முடிகிற வரைக்கும் அந்த கிராமத்தை விட்டே போக மாட்டாங்க. காளியம்மனுக்கும் மாரியம்மனும் திருவிழாவை ரொம்ப சிறப்பாக அவங்க கொண்டாடுவாங்க. இதில் வந்து பண்ணையார் வந்து அம்மா கிட்ட வந்து காளியம்மன்ட்டு மாரியம்மன்ட்டையும் ஒரு வாக்கு கேட்டிருந்தார். என்னன்னா, எக்காரணத்தை கொண்டும் எங்கள் ஊரை விட்டு நீங்கள் போகக்கூடாது, எங்கள் ஊர் மக்களை நீங்கள் எப்போவுமே வந்து காப்பாற்றணும், அவங்களுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்ட்டு அந்த பண்ணையார் வந்து கேட்டுக்கிட்டாரு. அவர் தனக்கு வேணும், தன் குழந்தைங்க, தன் பேரன் பேத்திங்க, தன் மனைவி, குடும்பம், இப்படி அவங்களாம் நல்லா இருக்கணும், சேமமாக இருக்கணும், அதெல்லாம் அவர் கேட்கல. ஊர் மக்களை காப்பாற்றுங்க, ஊரார் நல்லா இருக்கணும், மழை பொழியணும், விவசாயம் தழைக்கணும், செல்வ வளம் இந்த ஊரில் நிலை பெருகணுன்றதை வந்து காளியம்மன்ட்டு மாரியம்மன்ட்டு கேட்டாங்க. அதன்படியே அந்த தெய்வங்கள் வந்து அந்த ஊரை வந்து இன்னுமே காத்தருள் புரிந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அவங்க திருவிழாக்கு ஒரே கொண்டாட்டமாக இருக்கும். அந்த திருவிழா எடுத்தாங்கன்னா எங்கெங்கிருந்தோ மக்கள் வருவாங்க. அந்த ஊரில் பிறந்து வளர்ந்த மக்கள், சுற்றி வட்டாரத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வருவாங்க. காளியம்மன் மாரியம்மன் சக்தியை உணர்ந்த அத்தனை மக்களும் வந்து இந்த திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுவாங்க. இதுதாங்க தெய்வம். வந்து எப்போவுமே வந்து தெய்வத்தை நம்ம மறக்காமல் இருந்தோம்னா நம்ம கஷ்ட காலம் வரும் பொழுது மக்களை காப்பாற்ற மனித ரூபத்தில் வந்து அங்கு தெய்வமாக அமர்ந்திருக்கிறாங்க. இதுதாங்க உண்மை சம்பவம், உண்மையாக நடந்த சம்பவம் கூட.
இந்த மாதிரி தான் கடவுள் வந்து நம்ம கூடவே எப்போவுமே நம்மளை காத்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அவங்க எப்போ நம்ம அழைப்போம், எப்போ அவங்கள காப்பாற்றலாம் என்று தான் அவங்க வந்து காத்திருக்காங்க. அதனால் இறைவன் துணை வந்து நமக்கு எப்போவுமே தேவை. எந்த ஒரு கஷ்ட காலத்திலும் இறைவனை அழைத்தால் அவங்க ஓடி வந்து நம்ம கஷ்டத்தை போக்குவாங்கன்றது இந்த பதிவு மூலம் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சு.